சரஸ்வதி நாடக சபா, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் இருப்பாடி கிராமத்தை சார்ந்த மாணிக்கம்பட்டியை சார்ந்த
ஆ ஆ ஆ ஆ முட்டியெல்லாம் அவுத்து விட்டாங்கடா.
ஆஹ் முட்டியில பவுத்தாங்க உங்களாட்ட குடியார் குதித்தாங்க இருக்குமா? ஏ மோகன் தலைமையிலும் எம் அன்பழகன் கீரை பாம்பாரி வாத்தியார் தலைமையிலும் எங்கள் குழுவின் சார்பாக கோமாளி முத்தாரம் முதற்கண் வணக்கங்கள்.
ஆ ஆ ஆ
ஐயோ கை தட்டு, ஒரு அஞ்சு காட்டு கையை தான் தட்டு, அது கையடி எப்படிப்ப கையடிக்கா. என்ன அடிச்சாச்சு? பல்லு முப்பத்தி ரெண்டு சினேகா நினைப்பா. ஆடே சிரிப்பு அழகிய கையை தட்டுக்கா. எப்பதான் கையடிப்ப நீ? நீ தட்டு வாய மூடா தெரியாதா? ஐயோ சிரிக்காத, எனக்கு வவுத்தால போகுது. எங்க கலைக்குழுவின் சார்பாக கோமாளி முத்தாலும் முதற்கண் வணக்கங்கள்.
ஆ சரி.
ஆனா பொட்டியாருனா நான் ஒண்டியா பேசிக்கிட்டு இருந்தா பைத்தியக்காரனா?
ஓய் பைத்தியக்காரன் பின்ன என்ன சொல்லுவாங்க?
எப்பானு
எப்ப பைத்தியமான
உன் கூட சேர்ந்தா உருப்பிடுவோமா?
பின்ன
டேய் கடிமுடி கேடுவாயா? டேய்
நாளைக்கு வா கொடுக்கறேன்.
என்ன ஓம்போவா?
ஏ இல்லடா.
யோ நான் ஒண்டியா பேசிக்கிட்டா பைத்தியக்காரன் பாக்க.
ஓய் சரி.
என் கூட பேசுறாலும் ஒரு வைத்தியக்காரன் ரைட் கொடுப்பாங்க.
ஆ வந்துகிட்டே இருக்கிறான்.
இன்னும் சாம்பிராவளியா?
அட வந்துகிட்டு இருக்கிறான்டா.
அவன் வர சொல்லி விடு.
டேய் வாடா டேய்.
வருவானா?
தடி போ தடி தான்டா வருவான் உன்னை பண்றதுக்கு.
வா வாங்க.
வாங்க. வணக்கம். ஏய், வாடா, டேய், வாடா. கட்டா, கட்டா பட்டுன, கட்டா. ஏன்டா போய்? உள்ள நடக்கிற போ, நானே உழுவுறேங்கிற.
டேய் நல்லா கீழே போட்டுறான்.
கீழே போட்டாடி போட்டாடி
ஆ
நீ எப்ப கீழே போட்டு அடிச்சா அச்சி போனைக்கு போக மாட்டேங்கிற. அப்புறம் நானே மாமன் சண்டை போட்டு பொட்டை முடிக்கல.
மாமலாம் காத்தாடிதான் வச்சுக்கணும். ஊத்தா கதை கத்தா பண்ணா பழம் பேத்து போடுவேன்.
கான்றியான புலூல்
மாமன் இருந்தாலும் உனக்கு அதுதான். யோ! இருந்தாலும்
ஆ
எதுக்கு அடிக்கிற?
வந்ததே வராமையா?
ஆ
வந்தது வரையும் மேல கொடுக்குறேன்,
கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற.
கீழே கொடுக்குற
கீழே கொடுக்குறேன்.
உட்காந்தா
ஏன் வாயில வச்சானா?
வாய்க்குமா
வாயில வைக்காத பாருங்க.
வெல்றா குட்டி வெல்லு அப்படியே வெல்லு.
எப்படா வைப்பீங்க?
ஆமா
மேல விடுதா கீழே கொடுக்குறேன்.
கீழே கொடுக்குற
ஆமா.
ஓ இந்த மரியாதை பிடிக்கல.
பிடிக்கல
யோ, மரியாதை முடிக்கிறா, நல்லா மரியாதை கூப்பிடு.
ஓ இன்னும் நல்ல மரியாதையா வந்து கேட்டு பாரு.
ஆமா,
எங்க கூட என்னோட மரியாதை யாரு கொடுப்பா உனக்கு?
எல்லாம் கொடுக்குறாங்களே தெரியல.
கேட்டாங்களே.
யோ வாங்க கண்ணு கண்ணு
யோ, ஏடா தயலி ராஜுவாலி யாருக்கு யாரா வேணும் படவா?
ஒரு பொறுமை போய் கையில செத்து போயிருவேன். அவர் பாடு
ஆஸ்பத்திரிக்கு வந்து பாக்குறேன், ஒன்னே போடுவேன்.
அந்த ஜாட்டிலே வெல்லு.
யோ, ஏன்டா அவர் பேசுவாரா கம்முனரா?
எனக்கு வவுத்தால போயிட மாட்டேங்குது. அவர் பேச்சு பேச்சு தெரிய மாட்டேங்குது.
யோ, கண்ணு கண்ணுங்கிறிய ஆட்டுக்கண்ணா இல்ல மாட்டுக்கண்ணா கோழிக்கண்ணா குரங்கு கண்ணா கொக்கு கண்ணா நல்லா வாளி மேத்தணும்.
ஓய் கண்ணு கண்ணுங்கிறிய ஆட்டுக்கண்ணா மாட்டுக்கண்ணா கோழிக்கண்ணா குறைக்கண்ணா கொக்கண்ணா எல்லாம் ஓயா புண்ணாக என்ன வேலை?
ஆறு கொண்டே போடுவேன்.
அப்படி வெல்லு.
அப்பா எதுவும் பேசலையே.
யாருக்கு யார் யா கண்ணு?
மயிலாட உனக்கு கோபம் அதிகமாக அடிக்கிறது.
ஏன்னா பேசாம உட்காரா. நாங்களும் குடிக்காதே.
ஓ தள்ள முடியாது.
ஏ
நல்லா மரியாதையா நல்லா டாப்பா கூப்பிடு.
ஆ ஓ இன்னும் டாப்பா ஏத்த சொல்றேன்.
ஆமா
ஏத்துறா.
வாங்க அண்ணா அண்ணாங்கிறேன்.
ஏன்னா ராஜகுமாரி யாருக்கு யாருனானே பக்கம் அண்ணா கண்ணு
அடிச்சுக்கொள்ளு,
அண்ணா கண்ணு
அடிச்சுக்கொள்ளு, அடிச்சுக்கொள்ளு அவனை. அடிச்சுக்கொள்ளு,
அண்ணா கண்ணு.
ஏ மூடிட்டு இருக்கா.
ஏ அடிச்சுக்கொள்ளு.
ஆ அடிச்சுக்கொள்ள அட்டாளி இருக்குது. இங்க இருந்து அடிச்சு கொண்டு இருக்குது. என்னடா டேய் என்னை தொட்டதே புட்டை தொட்டதே கம்முனு கம்முனு தான் மூடிக்கிட்டு.
ஓய் ஏய் இருக்க முடியாதுடா.
இதோ லொட்டு லொட்டு அவன் தான் என்னமோ அடிச்சுட்டு திரியறானே. அந்த பையன் சன்னி கோவம் அடிச்சுக்கிட்டு
அப்ப அவனுக்கு பைத்தியக்கிறியா?
தெரியல.
யோ அண்ணா நங்கிறிய நீ நான் கூட பிறந்தமா இல்ல சித்து மக்களா இல்ல பெரிய மக்களா?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
உங்க மலைக்கு நான் பிறந்தனா இல்ல எங்க படுக்கு தான் நீ பிறந்தியா?
எங்க அப்பனுக்கா சார் அந்த காலம் மட்டும் நான் மறக்க மாட்டேங்க.
ஆமா.
நான் ஒண்ணு நல்லா ஒண்ணுச்சியா?
அதனால யாருக்கு யாரு என்ன?
ஆ ஓ யாருக்கு யார் அண்ணன்னு கேக்குறேன்.
யாரு அண்ணன்?
ஏ ஏ
ஓ அண்ணனு கிடையாது.
அண்ணனும் இல்ல
ஆங்க சித்தாப்பா.
தம்பி, நீ சாப்பிடுவ.
நான் சாப்பிட்றது இல்லைண்ணா.
அவன் சாப்பிட்டு வந்துட்டான் வரும்போத.
எனக்கு பிடிக்காதே சித்தப்பன் தான்.
பிடிக்காது
அதனால சித்தப்பா சித்தப்பாங்கிறிய
ஏ ஏ
சித்தப்பா சித்தப்பாங்கிறே.
உங்க கூட பிறந்தனா
ஏ ஏ.
ஆ என் அப்பன் கூட.
யாருக்கு யார் சித்தப்பன்?
ஓ
அருணா சித்தப்பன்,
அரை புளுத்துற இன்னைக்கு புளுத்துற இன்னும் மாட்டி.
அருணா சித்தப்பன், அருணா சித்தப்பன்.